வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டமாக திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் திருச்செங்கோடு டு கொக்கராயன்பேட்டை போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டம்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மனையில் தான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டும்போது வந்து பார்த்தீங்கன்னா 4.5 இன்ச்சு போர் அமைச்சிருக்காங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம் பத்தாமல் போச்சு. அதனால் வந்து ரீபோர் பண்ணணும். அதை வந்து ரீகட்டிங், அதாவது 6.5 விட்டு போட்டு ரீகட்டிங் பண்ணணும், ரீபோரும் பண்ணணும். அதனால் கீழே வந்து நீர்மட்டம் இருக்கிறான்னு செக் பண்ண தான் கூப்பிட்டுருந்தாங்க. அந்த பதிவு தான் நம்ம இதில் வந்து பார்க்குறோம், சரிங்களா? இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய ரீபோர் வந்து தான் நம்ம செக் பண்ண வந்திருந்தோம். செக் பண்ண வகையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லேயர் இருந்திருக்கு. அந்த 3 லேயர் 2 லேயர் கட் ஆயிடுச்சு. இன்னும் கீழே ஒரு லேயர் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஃபர்தராக நீங்கள் வந்து ட்ரில் பண்ணிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 560 570 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப் ஓப்பன் ஆச்சுன்னா ஒரு முக்கால் தண்ணியோட சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரில் பண்ணதுக்கப்புறம் ரீகட்டிங் பண்ணி ரீபோர் பண்ணதுக்கப்புறம் அடுத்த வீடியோ மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். இது போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ இல்லை விவசாய தோட்டத்துலையோ நீரோட்டம் பார்த்து போர் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல் பேர் வந்து பார்த்திங்கன்னா Deepak WaterDiviner நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணாவே நம்மளோட வீடியோ எல்லாமே வரும். அதுலேயும் பாருங்கள். அதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.